மட்டக்களப்பு மாவட்டத்தின் வவுணதீவு பகுதியில் இன்று காலை இலங்கை தமிழரசுக் கட்சியின் இரத்த தான முகாம் நடைபெற்ற நிலையில் அங்கு மட்டக்களப்பு மாவட்ட தேர்தல் முறைப்பாடுகள் அலுவலகத்தின் உத்தியோகஸ்தர்கள் திடீர் சோதனை நடவடிக்கையினை முன்னெடுத்ததுடன் அங்கிருந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை வெளியேற்றும் செயற்பாடுகளை முன்னெடுத்தனர். கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் அடிப்படையில் அங்கு சென்ற மட்டக்களப்பு மாவட்ட தேர்தல் முறைப்பாடுகள் அலுவலகத்தின் உத்தியோகஸ்தர்கள் இந்த சோதனை நடவடிக்கையினை முன்னெடுத்தனர். இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஸ்தாபக தலைவர் தந்தை செல்வாவின் நினைவு தினத்தை முன்னிட்டு இலங்கை தமிழரசுக் கட்சியின் வாலிப முன்னணியின் ஏற்பாட்டில் இரத்த தான முகாம் வவுணதீவில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் நிலவும் இரத்த பற்றாக்குறையை தீர்க்கும் வகையில் வருடாந்தம் இந்த இரத்த தான முகாம் நடாத்தப்பட்டு வருகின்றது. இதன் அடிப்படையில் இந்த இரத்த தான முகாம் வவுணதீவில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்ற நிலையில் அங்கு வந்த மட்டக்களப்பு மாவட்ட தேர்தல் முறைப்பாடுகள் அலுவலகத்தின் உத்தியோகஸ்தர்கள் அனுமதி பெறப்படாமல் குறித்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளமை தொடர்பிலும் வேட்பாளர்கள் குறித்த கலந்து கொள்ளப்பட்டமை தொடர்பிலும் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் அடிப்படையில் சோதனையிட வந்துள்ளதாக தெரிவித்தனர். இதன்போது தேர்தல் ஆணைக்குழுவின் அரசியல் கட்சியின் செயற்பாடுகளுக்காக அனுமதிகள் பெறப்படாத காரணத்தினால் அக்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள், கட்சியின் பதவி நிலை உறுப்பினர்கள் அங்கு இருக்க முடியாது என மட்டக்களப்பு மாவட்ட தேர்தல் முறைப்பாடுகள் அலுவலகத்தில் உத்தியோகஸ்தர்கள் தெரிவித்ததற்கு அமைவாக பாராளுமன்ற உறுப்பினர்களும் கட்சியின் பதவி நிலையினரும் அங்கிருந்து வெளியேறிச் சென்றிருந்தனர். பொதுநல நோக்குடன் இரத்த தான நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டுள்ளதன் காரணமாக வேட்பாளர்கள், அரசியல் கட்சிகளின் பதவி நிலையில் இருப்போர் இன்று நிகழ்வினை கொண்டு செல்ல முடியும் என அறிவுறுத்தல்கள் விடுக்கப்பட்டதுடன் அறிவுறுத்தல்கள் மீறப்படுமானால் நிகழ்வு ரத்து செய்யப்படும் என உத்தியோகஸ்தர்களினால் தெரிவிக்கப்பட்டது.
இருக்கிறாக்களை வெளியேறட்டான், பெர்மிஷன் எடுக்காத.
சரி சரி தம்பி, நீங்க ரெண்டு சைடு பிரச்சனை ரைட்.
ஆ
நீங்க யோகம் கூட இங்க கூட
நான் டீச்சர் அனுப்புறோன்னு சொல்லிக்கிறான்.
இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லை தானே.
பெர்மிஷன் எடுத்திருக்கீங்களா?
வழக்கமாக இருக்கிறாங்க, வழக்கமாக பிரச்சனை இல்லை.
எங்களுக்கு
ஆனா வந்து நாங்க கேண்டிடேட் ஆரம்பித்தா நாங்க அனுமதிக்க மாட்டோம்.
கேண்டிடேட் வரக்கூடாது. வந்திருந்தா கேன்சல் பண்ணிடுவாங்க.
வரமாட்டாங்க, எடுக்கவும் மாட்டோம். சரியா தம்பி? சொல்லி.
ஒரு பொது நன்மைக்காக செய்கிற தரிப்படைகள்.
செய்கிறீங்க.
இன்றைக்கு இந்த புறக்கட்டாஞ்சேரியில் நடந்தது, நாவற்குடாவில் நடந்தது.
இல்ல, ஏன்னா அங்கே ஒன்றும் இல்லை தெரிஞ்சா
இல்ல, இன்றைக்கு இல்லை, வழக்கமா வழக்கமா இந்த டேட்ல வழக்கமா நடக்கிறது.
ஆ வழங்க.
இது வந்து இப்ப குருதி பற்றாக்குறைகள் இருக்கிறபடியே அதுக்காக தான் இந்த செய்தி இருக்கின்றது. இதுதான் விஷயம்.
சரி
இதை சொல்லி
இப்போ கேண்டிடேட்டாக இருந்தாலும் ஒரு டோனராக வந்து கொடுத்துட்டு போகலாம் தானே.
சரி. எப்படி
கேண்டிடேட்டாக இருந்தால் பரவாயில்ல, கேண்டிடேட்டாக இருந்தாலும் அவர் வந்து கொடுத்துட்டு போகலாம் தானே.
டோனர்
பெர்மிஷன் எடுக்கவே இல்லை. பெர்மிஷன் எடுத்தா எல்லாம் செய்யலாம்.
ஆ,
பெர்மிஷன் ஒன்றும் எடுக்கல, அதான் பிரச்சனை.
இது நீங்கள் பிளட் டொனேஷனுக்கு பெர்மிஷன் எடுக்கிறதா?
இல்ல இல்ல, பிளட் டொனேஷன் பெர்மிஷன் செய்யறதுக்கு பெர்மிஷன் எடுக்கல.
ஆ,
அதுல அரசியல் சார்ந்தாலும் வந்து கூடாது. கேண்டிடேட் நிற்கிறா தரக்கூடாது.
ஓகே ஓகே சரி.
ஓ ஓகே.
தம்பி என்ன வித்தியாசமா இருக்குது, பழக்கமா இருக்குது. இதை பற்றி யோசிக்கணும். நாங்கள் செய்வோம்.
அதான் கொஞ்ச நேரம் மருந்து உங்களுக்கு தான் தெரியும். மருந்து வாங்கி அது என்ன வராம அரசியல் சார்ந்த மாதிரி.